தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
ஹுக்குமுல் உல்ஹியா, உல்ஹியா கொடுக்குறோமே அது என்ன சட்டம்? கட்டாயம் கொடுத்தானுமா, கொடுக்கலாம் கொடுக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அப்படிங்கிறது தான். அல் உல்ஹியா ஹி வாஜிபத்துன் இந்த ஹனபியா, உல்ஹியா ஹனபி மதபில் வாஜிப். அல் உல்ஹியா சுன்னத்து மக்கதா இந்த ஷாஃபியா, ஷாஃபி மதபில் சுன்னத்து மொக்கதா. சுன்னத்து மொக்கதான்ல உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னத், மிகவும் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துன்னு அர்த்தம். சுன்னத்து தான், மற்ற சுன்னத்து மாதிரி கிடையாது அப்படிங்கிறது தான் சுன்னத்து மொக்கதா. சரி, வாஜிபுன்ட்டாங்க ஹனபி இமாம், சுன்னத்துன்ட்டாங்க ஷாஃபி இமாம். என்ன ஆதாரம்? ஏன்னா இமாம்கள் ஆதாரம் இல்லாமல் எந்த சட்டத்தையும் சொல்ல மாட்டாங்கல்ல. வஹாபிகள் தான் சொல்லுவாங்க, என்ன மதுஹப்புன்னு வச்சுட்டு இருக்கிறாங்க, ஷாஃபி மதுஹபு ஹனி மதுஹபு, ஹனி மதுஹப்பில் ஒரு சட்டம் சொல்கிறாங்க, ஹனி மதுஹப்பில் ஹனி மதுஹப் ஒரு சட்டம் சொல்கிறாங்க, ஷாஃபி மதுஹப்பில் ஒரு சட்டம் சொல்கிறாங்க. என்ன குர்ஆன் ஒன்று தானே, ஹதீஸ் ஒன்று தானே, மார்க்கம் ஒன்று தானே, அல்லாஹ் ஒருவன் தானே, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு ஒருவர் தானே, ஏன் ஷாஃபி ஏன் ஹனபி? என்ன கேள்வி? இப்போ இந்த கேள்வியெல்லாம் இப்போ நம்ம அவங்கள நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இந்த வரலான்னு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கேள்வி அப்படியே இப்போ ஏன் இப்போ அவங்களும் பல பிரிவு ஆகிட்டாங்கல்ல. சும்மா நிர்வாக பிரச்சனையில் பல பிரிவு வரல, நிர்வாகம் வந்தால் பரவாயில்ல, நிர்வாகத்துக்கு நாங்கள் பிரிஞ்சிருக்கோங்க, மார்க் அடிப்படையில் பிரிஞ்சு போயிட்டாங்க. இவங்க கூடுங்கிறாங்க, அவங்க கூடாதுங்கிறாங்க. ஏ பிரிவு பி பிரிவு, ஏ பிரிவு பி பிரிவு நீ முஷிரிக்குங்குது, பி பிரிவு ஏ பிரிவு பார்த்து நீ முஷிரிக்குங்குது. சிறு விஷயத்தில் நம்ம சொன்னோம், நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது உண்மைதான் பண்ணிட்டோம், பிரச்சனை இல்லை. என்ன நம்ம ஏன் சொல்லிட்டு இருப்பானே, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான். சரி, இப்போ இந்த மா இந்த இந்த மாதிரி பல சட்டங்கள் மாறி மாறி பல விஷயங்கள்லாம் வச்சுக்கணுங்களேன். உதாரணத்துக்கு தான் சிறுன்னு சொன்னால் நிறைய விஷயம் ஜும்மாவுக்கு முந்தின சுன்னத்து உண்டா இல்லையா அப்படிங்கிறது பல விஷயங்கள் இருக்குது. அதில் மதப்புங்கள் கட்ட நான் ஒன்று எழுதியிருக்கேன், அதில் அப்படியே பட்டியலில் போட்டுக்கலாம் என்னென்னு. சரி, இப்போ அதனால் இப்போ நாங்கள் கேட்குறோம், உங்கள்கிட்ட இருக்க ஏ குரூப்பில் இருக்கிற குர்ஆன் தானே பி குரூப்லேயும் இருக்குது, ஏ குரூப்பில் இருக்கக்கூடிய புகார் தானே பி குரூப்பில் இருக்குது, நீங்கள் ஆளுக்கு ஒரு சட்டம் சொல்கிறீங்க, சொல்லுங்கப்பா. ஆரம்பத்துக்கு இப்படி ஒரு கேள்வி வச்சோன்னா அப்பாவி இளைஞர்களும் ஏமாந்து போனாங்க. சரி, இப்போ ஷாபியம்மா அனுபவம் சட்டம் சொல்லான்னு சொன்னால் அவங்க சொந்தமாக அவங்களுடைய சட்ட பைக்குள்ளேருந்து இப்படி எழுதிருந்தாங்க இந்தாங்கன்னு கொடுக்கல, அவங்க குர்ஆன் ஹதீஸை ஆய்வு பண்ணி சொன்னாங்க. இப்போ பாருங்களேன், ஹனபி இமாம் வாஜி பண்ணிட்டாங்களா, அவங்க சொல்கிறாங்க ஆதாரத்தை பாருங்கள், அசந்து போவோம், எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் தான். இப்போ பாருங்களேன், ஒன்றாவது ஃபசல்லி ரப்பிக்க வன்ஹர், அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், சல்லி வன்ஹர் அம்ரு. அம்ரு பல வகை இருக்குது, உஜூப்புக்கும் வரும் நதுப்புக்கும் வரும், நம்ம படிச்சிருக்கிறோம்.
உசூலுல் ஃபிக்ஹ் படிக்கும் பொழுது அல் அம்ருல் லில் உஜூப், அல் அம்ருல் லில் நதுப் அப்படி படிச்சிருக்கிறோம். அசல் என்ன? அசல் வாஜிபு தான் அசல். நதுபுக்கு எல்லாம் காரணத்தின் அடிப்படையில் சொல்லுவோம், இந்த இடத்து வாஜிபு இல்லைங்க, நதுபு தாங்க, சுன்னத்து தாங்கன்ட்டு ஒரு சபப்பை வச்சு சொல்லுவோமே தவிர பொதுவாக அம்பர் வந்துட்டாலே வாஜிபு தான். அது அனுபவமான சொல்லாங்க, அல் அம்புல் லில் உஜூப் அதான் அசல். சரி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் கான லஹு சஅத்துன் வலம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. ஒரு ஆளுக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் உல்ஹையா கொடுக்கலண்டா அவர் நாம் பெருநாள் தொழுகை தொழுகிற இடத்திற்கு வர வேண்டாம், வர வேண்டாம் அல்ல, நெருங்கவே வேண்டாம், எட்டு கூட பார்க்க வேணாங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்மதி, இப்னு மாஜா, ஹாக்கிம், பைஹக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அனுபவமான சொல்கிறாங்க, உதவியாக கொடுக்கலண்டா நீ தொழுவவே வர வேணாம்ப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை விடுக்கிறான்னு சொன்னால் இது கடமைங்கிறது தானங்க காமிக்குது. கடமை இல்லைண்டாக்கா தொழுவே வராதான்னு சொல்லுவாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அடுத்து பாருங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, கா காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் மதீனா அஷர சினீன் யுல்லாஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு மக்கா மதீனாவில் பத்து வருஷம் இருந்தாங்க, ஒரு வருஷம் கூட விடலை. பத்து வருஷம் உதவியாக கொடுத்தாங்க. அப்போ அவசியம் போய் தானே கொடுத்தாங்க. அடுத்த ஹதீஸ் பாருங்க, கடைசியாக உள்ளது அன் அனசன் ரலியல்லாஹு அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, அதுக்கு முன்னால் ஒரு ஹதீஸு, பயணத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லைங்கிறது தான். நான் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் இருந்தாங்க, ஹஜ்ஜு பயணத்தில், அப்போ உதவியாக கொடுத்தாங்கல்ல. பயணத்தில் கூட விடலைன்றா என்ன அர்த்தம்? கட்டாயம் தானே காமிக்குது அப்படின்ட்டு. சரி, அது அனசர் தான் அறிவிக்கிறது, மன் தபஹ கபில ஸலாத்தி ஃபல் யுஇத். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், தொழுகைக்கு பிறகு தானே உதவியாக கொடுக்கணும். சிலதான் சொல்கிறாங்க, தொழுகைக்கு முன்னால் நீங்கள் உதவியாக கொடுத்தா தொழுதுட்டு மறுபடியும் மீண்டும் கொடுங்கங்கிறாங்க. புகாரி முஸ்லிம் பதிவு செய்யப்படுது. ஹனிமாம் சொல்கிறாங்க, தொழுகைக்கு முன்னால் கொடுத்துட்டா அது செல்லாது, மறுபடியும் கொடுண்டா வாஜிபுன்னு இருக்க போய் தானங்க திரும்பவும் கொடுங்கிறாங்க. சுன்னத்துன்னு சொன்னால் திரும்பவும் கொடுன்னு சொல்ல தேவையில்லையே. இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் ஹனஃபி இமாம் சொல்கிறாங்க வாஜிப். சரி, ஷாஃபி இமாம் சுன்னத்துங்கிறாங்களே, எல்லாம் எல்லாத்துக்கும் பின்னணியில் குர்ஆன் ஹதீஸ் தான் இருக்கும். ஷாஃபி இமாமா இருக்கட்டும் ஹனஃபி இமாமா இருக்கட்டும், பின்னணியில் குர்ஆன் ஹதீஸ் தான். ஷாஃபி இமாம் பாருங்கள் சுன்னத்துங்கிறதுக்கு இதுவும் நமக்கு தெரிந்த ஹதீஸ் தான், பயம் நம்ம சொல்லிட்டு வருவோம். வேறு ஒரு சட்டத்துக்கு என்ன ஒரு சட்டம்?
உதயா கொடுக்க நினைச்சவர் துல்ஹஜ் பிற ஒன்று வந்துட்டா உதயா கொடுக்குற வரைக்கும் நகம் முடி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அதுக்கு ஆதாரம் அதே சொல்கிறோம்ல, அந்த அதே தான் இது. அந்த அதீதில் தான் சுன்னத்து தான் கொண்டு வராங்க ஷாபிமா. பாருங்கள், இதா ரஐத்தும் ஹிலாலதில் ஹிஜ்ஜா வ அராத அஹதுக்கும் அன் யுதஹிய ஃபல் யும்சிக் அன் ஷஅலிஹி வ அதுஃபாலிஹி. துல்ஹஜ் மாத பிற ஒன்று வந்துட்டா உங்கள் ஒருவர் உதயா கொடுக்க விரும்பினா அவர் தன்னுடைய நகத்தையும் முடியையும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சலாசம் தடுத்தாங்க. முஸ்லீமில் இருக்குது. இதில் உள்ள வாசகத்தை பாருங்க. அராத அஹதுக்கும் அயுலஹிய, துல்ஹஜ் பிறை வந்து உங்களில் ஒருவர் உதவியா கொடுக்க விரும்பினால், இப்போ விரும்பினால் என்றாலே செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். அதனால் இது சுன்னத்து அப்படியெல்லாம் வந்திருக்கிறது ஹதீஸில். அதனால தான் சொன்னது மொக்காதான் அவர் சொல்கிறாங்க. நான் வெறும் சொன்னதுன்னு சொல்லலையே, சொன்னது மொக்காதான். ஏன் இது சம்பந்தமாக இன்னும் எச்சரிக்கைகள்லாம் வந்தது, சொன்னது மொக்காதான். வாஜிபா இருந்தால் வராதன்னு வராது, அராதன்றால ஹியார், செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம். அதே போல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கேள்விப்பட்டிருக்கேன், மூன்று விஷயம் எனக்கு ஃபர்து உங்களுக்கு தத்தவு. அது என்ன? அல் வித்ரு வன் நஹ்லு வ ஸலாத்து லுஹா. வித்ரு தொழுகை, உலஹியா, லுஹா தொழுகை எனக்கு ஃபர்து, உங்களுக்கு நஃபில். அதே போல் அதே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறான். இப்போ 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 சொன்ன ஹதீஸ் அகமதுல இருக்குது, இப்போ நான் வாசிக்கிறேன் பாருங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ச சல்லல்லாஹு சொல்றாங்க, உமிர்து பின் நஹ்லி வலைஸ பி வாஜிப், எனக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது உலகா கொடுக்க, ஆனால் உங்களுக்கெல்லாம் வாஜிப் இல்லை, வலைச பி வாஜிப். இந்த ஹதீதுகள்லாம் வச்சு இன்னும் இன்னும் பாயிண்ட் கொண்டு வர்றாங்க. இப்போ ஒரு ஆள் நமக்குள்ள சட்டம் உதவியாக ஒரு ஆள் கொடுத்தாரு, மூணு பங்காக பிரிக்கிறது முறை, அந்த முறையை செஞ்சு சிறந்த இதுதான், முன் பின்னாவும் செய்து கொள்ளலாம், அது ஒரு விஷயம். ஒரு ஆள் உதவியாக கொடுத்தாருங்க, அவ்வளவுமே அவர் வீட்டில் தான் வச்சுக்கிட்டாரே தவிர வேறு யாருக்கும் கொடுக்கல, ஏழைக்கும் கொடுக்கல, சொந்த பந்தம் கொடுக்கல, அவர் வீட்டில் உள்ளவங்களே சாப்பிட்டாங்க. இது உதுஹையா கூடுமா கூடாதா? கூடும் தானே, கூடும் தானே, கூடும் தானே? ஆமாம், கூடுமா? கூடாது. அந்த கேள்வியிலேயே பதில் சொல்லிடலாம். சரி, அப்போ வந்து அப்போ சாமிமான் சொல்கிறாங்க, உது இது ஹனபி மதப்புக்கும் இதே சட்டம் தான். உதுஹியாவுடைய கறி யாருக்கும் கொடுக்காம அவங்களே சாப்பிட்டாங்க, ஆனால் மக்குருஹு, அது வேறு விஷயம். மக்குருஹு அது யாருக்கும் கொடுக்காம அவங்களும் சாப்பிட மக்குருஹு. ஆனால் கூடுமானா கூடும். சாப்பிடுவாங்க சொல்லலாம், வாஜிப்னு சொன்னால் கொஞ்சமாவது வெளியே போகணும்ல, வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்றதுக்கு போய் எப்படிங்க வாஜிப்புங்கிறீங்க? அவங்க கொண்டு வர தெளிவுகளில் இதுவும் ஒன்று.
அப்போ இப்படிலாம் வந்திருக்குது ஹதீஸில், அவங்களும் கொண்டு வராங்க. இந்த ஹதீஸில் வந்துச்சு எவ்வளோ முக்கியம், ஃபல்யு இதுன்னு வருது, லாயக்கலவண்ண முசல்லானா தொழில்கள் எடுத்து வர வேணான்னு வருது. அப்போ அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லணும்ல. ஷாபி இமாம் என்ன சொல்கிறாங்க, அதில் சில ஹதீதுகள் லைஃபுங்கிற தரத்தில் இருக்குது ஒன்றா பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லை, இது முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிற அறிவிக்கிறதுக்காக ஹதீஸில் அப்படி வரும், அது முக்கியத்துவம் தான். ஒரு உதாரணம் கொண்டு வர்றாங்க பாருங்க, புகார்லாம் இருக்குது, உசுலுல் ஜும்அத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹத்தலிமின்.